திருவாரூர் அருகே முன்னாள் பாஜக மாவட்ட விவசாய அணி செயலாளர் மதுசூதனனை அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே காவனூர் பகுதியைச் சேர்ந்தவர் மதுசூதனன். இவர் முன்னாள் பாஜக மாவட்ட விவசாய அணி செயலாளராக இருந்துள்ளார். இந்த பகுதியில் ஜெராக்ஸ் கடை வைத்துள்ளார். இந்நிலையில் மே மாதம் எட்டாம் தேதி இரவு தனது வீட்டில் இருந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் மதுசூதனனை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்தார்கள். ரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தார்கள். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மதுசூதனின் குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார்கள். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். அப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பணத்தை பங்கு பிரிப்பதில் பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் மற்றும் மதுசூதனன் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும், இதனால் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில் அரசனின் தூண்டுதலின் பேரில் மதுசூதனனை கூலிப்படையினர் வெட்டியதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாஜக தலைவர் பாஸ்கர், பொதுச் செயலாளர் செந்தில் அரசன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து சம்பவத்தில் ஈடுபட்ட பாஜக மாவட்ட விளையாட்டு பிரிவு தலைவர் ஜெகதீசன் மற்றும் அவரது கூட்டாளி சரவணன் ஆகியோரை கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளியான திருவாரூர் பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கரனையும் போலீசார் கைது செய்துள்ளார்கள். மேலும் பாஜக பொதுச் செயலாளர் செந்தில் அரசன் உள்ளிட்ட ஒன்பது பேரை போலீசார் தேடி வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.